அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் குரு பகவானின் மகிமையை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கிறோம். குரு பகவான் ஒருவரின் ஜாதகத்தில் எப்பேற்பட்ட தோஷத்தையும் தன் பார்வையால் நிவர்த்தி செய்வார். குரு பார்க்க கோடி புண்ணியம் என்பார்கள். குரு பகவான் நம்மை பார்த்தால் மட்டுமல்ல, குரு பகவானை ஆலயம் தேடிச் சென்று நாம் கண்டு தரிசித்தாலும் கோடி புண்ணியம் தான். ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி தான் குரு பகவான் என்று பலர் நினைக்கின்றார்கள். சிவபெருமானான ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி வேறு, நவ கிரகங்களில் ஒன்றான குரு பகவான் என்பவர் வேறு. சிவபெருமானான ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி குரு பகவானுக்கும் குரு, கல்வி ஞானத்திற்கும் குருவாக சிவபெருமான் இருக்கின்றார். தெற்கை நோக்கி அமர்ந்து அருள் பாலிப்பவர் சிவபெருமானை ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியாக குரு பகவானாக தேவர்கள் வணங்குகின்றார்கள். ஆனாலும் குரு பெயர்ச்சி அன்று தேவர்களுக்கும் நவ கிரகங்களுக்கும் அதிபதியாக இருக்கும் பிரகஸ்பதி என்கின்ற குரு பகவானை வணங்க வேண்டும். குரு பகவானுக்கே குருவாக இருக்கின்ற சிவபெருமானான ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியை குருவாக பாவித்து வணங்குவது எந்த தவறும் இல்லை என்றாலும் குரு பெயர்ச்சி அன்று குரு பகவானை வணங்குவது மேலும் நல்லது. ஒவ்வொரு கோவில்களிலும் குரு பகவான் நவகிரக சன்னதியில் அருள் பாலிக்கின்றார். அங்கிராச முனிவருக்கு பிறந்த குரு பகவான் கல்வியில் சிறந்தவராக விளங்க சிவபெருமானை நினைத்து தவம் இருந்தார். சிவபெருமான் குரு பகவானின் தவத்தை ஏற்று நவ கிரகங்களில் ஒருவராக திகழ ஆசி வழங்கினார். ஆகவே சிவபெருமானின் சக்தியை பெற்ற பிரகஸ்பதி என்ற குரு பகவான் தான் குரு பெயர்ச்சி அன்று வணங்க வேண்டும். கெட்ட நேரமாக இருந்தாலும் குரு பகவானின் அருட்பார்வை நம்மேல் பட்டால் நல்ல நேரமாக மாறிவிடும். அதற்கு பல உதாரணங்கள் இருக்கிறது. அதில் ஒரு சம்பவத்தை உங்களிடம் கூற விரும்புகின்றேன். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் தொடர்ந்து போர் நடந்து கொண்டே இருந்தது. அதனால் தேவர்கள் மனம் வருந்தி பிரம்மனிடம் சென்று தங்களுடைய மனக்கவலையை சொன்னார்கள். நீங்கள் குரு பகவானை வணங்கி அவரை உங்கள் தலைவராக ஏற்றால் நிச்சயம் உங்களுக்கு அசுரர்களால் தொல்லை ஏற்படாது என்றார் பிரம்மதேவர். பிரம்மதேவர் கூறியதைப் போல் இந்திரனும் மற்ற தேவர்களும் குரு பகவானை வணங்கி தங்களுடைய குருவாக ஏற்றார்கள். இதன் பிறகுதான் அசுரர்களை தேவர்கள் வீழ்த்த முடிந்தது.
குரு பகவான் திருமண யோகத்தை தருவார். அதை பற்றி இப்போது நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். ஒருவருக்கு திருமண பேச்சை எடுத்தாலே குரு பிராப்தம் வந்ததா என்று பெரியோர்கள் கேட்பார்கள். குரு பிராப்தம் இருப்பவர்களுக்குத்தான் விரைவில் திருமணம் நடக்கும், மாங்கல்ய பாக்கியம் கிடைக்கும், செல்வம் தேடி வரும், கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் ஆலயத்தில் நவகிரக சன்னதியில் இருக்கும் குரு பகவானுக்கு கொண்டை கடலை மாலை அணிவித்து வணங்கலாம். மஞ்சள் வஸ்திரம் அணிவித்து வணங்கலாம். இதனால் குரு தோஷம் நீங்கும். திருமண தடை இருந்து கொண்டே இருந்தால் குரு பகவானை மனதால் நினைத்து புஷ்பராக ரத்தினத்தை குரு விரல் என்று சொல்லக்கூடிய ஆள்காட்டி விரலில் புஷ்பராக ரத்தினத்தை அணிய வேண்டும். அந்த புஷ்பராக ரத்தினத்தை வியாழந்தோறும் குரு பகவானாக பாவித்து தண்ணீரால் அபிஷேகம் செய்து பூஜை செய்து அணிய வேண்டும். வியாழந்தோறும் அருகில் இருக்கும் அம்மன் ஆலயத்திற்கு சென்று இரண்டு நெய் தீபம் ஏற்றி நவகிரக சன்னதியில் உள்ள குரு பகவானை வணங்கி வருவதால் திருமண தடை அல்லது கல்வி தடைக்கு விசேஷ பரிகாரம் ஆகும். குரு பெயர்ச்சி அன்று மஞ்சள் வாங்கினால் மங்களகரமான சுபிட்சமான வருடமாக அமையும். மஞ்சள் நிறத்தில் உடை அணிந்தாலும் அல்லது நீங்கள் அணியும் உடையில் சிறு மஞ்சள் கலந்து இருந்தாலும் யோகம் ஏற்படும். எப்படி சிகப்பு நிறத்தை கண்டால் துஷ்ட சக்திகள் விலகுகின்றதோ, விஞ்ஞான மருத்துவமும் அதிக நேரம் சிகப்பு வர்ணத்தை நோயாளியின் உடலில் பாய்ச்சி இரத்த ஓட்டம் சீராக செல்ல பயன்படுத்துகிறார்களோ, அதே போல மஞ்சள் நிறத்திற்கும் வேறு பல நல்ல சக்திகள் இருக்கின்றன. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை முறியடித்து மங்களகரமான வாழ்க்கையை கொடுக்கும் சக்தி குரு பகவானுக்கு இருக்கின்றது. நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கை அமைய குரு பகவான் அனைவருக்கும் அருளட்டும்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet டாட் காமை பாருங்கள்.
உங்களிடம் இருந்து விடைபெறுவது Niranjana. நன்றி, வணக்கம்.